வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை தொடர்பில் முன்னர் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை கால நீடிப்பு செய்ய கோரி பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் பிரேரணையை முன்வைத்துள்ளன. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் இடம்பெற்ற வீதி விபத்தால் முன்னாள் போராளி ஒருவர் உயிரிழந்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நாளில் சுமார் 5000 பேரை கண்காணிப்பு கடமைகளில் அமர்த்தவுள்ளதாக பெவ்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவில் ஆசிரியர் ஒருவர் தங்கியிருந்த வீடு மற்றும் அவரது உந்துருளி மர்ம நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷ அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ராஜபக்ஷாக்களில் எவரேனும் உகண்டாவில் பணத்தை மறைத்து வைத்துள்ளோம் என்று கூறுபவர்கள் அந்த பணத்தை நாட்டுக்கு கொண்டு வந்து வெளிநாடுகளின் கடனை அடைக்க முடியும் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொது தேர்தலில் இணைந்து போட்டியிடுவது குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கும் தினேஷ் குணவர்த்தனவின் மக்கள் ஐக்கிய முன்னணிக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. 35க்கும் மேற்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடைபெறவுள்ள பொது தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலுக்கான ஆயுத விநியோகத்தை பிரான்ஸ் நிறுத்துவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மற்றொரு தலைவர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கை தொடர்பில் முன்னர் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை கால நீடிப்பு செய்ய கோரி பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகள் பிரேரணையை முன்வைத்துள்ளன.
இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட 51(1) தீர்மானத்தை மேலும் ஓராண்டுக்கு கால நீடிப்பு செய்ய கோரி பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்டிருக்கும் பிரேரணை எதிர்வரும் புதன்கிழமை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெனீவாவில் கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் நாள் ஆரம்பமான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடர் எதிர்வரும் 11ஆம் நாள் வெள்ளிக்கிழமையுடன் முடிவுக்கு வருகிறது. அதன்படி கூட்டத்தொடரின் தொடக்க நாளான கடந்த 9ஆம் நாள் இலங்கையின் மனித உரிமைகள் நிலவரம் குறித்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் எழுத்து மூல அறிக்கை பேரவையில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் உறுப்பு நாடுகளின் பங்கேற்புடன் இலங்கை தொடர்பான விவாதமும் நடைபெற்றது. இது இவ்வாறிருக்க இலங்கையில் நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் மற்றும் மனித உரிமைகள் மேம்படுத்தல் என்னும் தலைப்பில் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 46(1) தீர்மானமானது கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற 51வது கூட்டத்தொடரின் போது மீண்டும் காலநீடிப்பு செய்யப்பட்டு தற்போது 51(1) தீர்மானம் என்னும் பெயரில் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது.
அந்த தீர்மானம் செப்டம்பர் மாதத்துடன் முடிவுக்கு வரும் நிலையில் பிரிட்டன் தலைமையில் அமெரிக்கா, கனடா, மலாவி மற்றும் மெசிடோனியா மற்றும் மொண்டெனிக்ரோ ஆகிய இணை அனுசரணை நாடுகள் ஒன்றிணைந்து 51(1) தீர்மானத்தை மேலும் 1 அல்லது 2 ஆண்டுகளுக்கு கால நீடிப்பு செய்வது குறித்து ஆராய்ந்தன. அதற்கமைய இலங்கையில் பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் என்னும் தலைப்பில் இணை அனுசரணை நாடுகளால் தயாரிக்கப்பட்ட முதல் வரைவுக்கு சகல தரப்பினரதும் ஒப்புதல் பெறப்பட்டு அதனை பெரும்பாலும் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் இந்த பிரேரணை எதிர்வரும் புதன்கிழமை ஐநா மனித உரிமைகள் பேரவையில் சமர்ப்பிக்கப்படும் போது பெரும்பாலும் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்படும் என இந்த விவகாரத்தில் நெருங்கி பணியாற்றி வரும் தரப்புகள் மூலம் அறிய முடிகின்றது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் இடம்பெற்ற வீதி விபத்தால் முன்னாள் போராளி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று வடக்கு பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் ஒருவர் சிகிச்சை பலனளிக்காது உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வடமராட்சி கிழக்கு வத்திராயனை பிறப்பிடமாக கொண்டவரும் மாமுனையை வசிப்பிடமாக கொண்டவருமான முன்னாள் போராளியான தாசன் என்பவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த 4ஆம் நாள் 2 உந்துருளிகள் மோதியதில் விபத்துக்குள்ளானதில் படுகாயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனளிக்காது இன்று காலை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நாளில் சுமார் 5000 பேர் வரை கண்காணிப்பு கடமைகளில் அமர்த்தவுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் நாள் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் கண்காணிப்பு பணிகளுக்காக சுமார் 5000 பேரை கடமையில் அமர்த்தவுள்ளதாக பெப்ரல் அமைப்பு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை விடவும் கூடுதல் எண்ணிக்கையில் பணியாளர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்த விடயத்தை பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சுமார் 4000 பேர் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர் எனவும் பொதுத் தேர்தலின் போது நீண்டகால அடிப்படையிலான கண்காணிப்பாளர்களாக 200 பேர் வாகனங்களுடன் நியமிக்கப்படவுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். பொது தேர்தலின் போது விருப்பு வாக்குகளும் எண்ணப்படும் காரணத்தினால் வாக்கு எண்ணும் நிலையங்களில் கூடுதல் கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்தவும் பெப்ரல் திட்டமிட்டுள்ளது. பொது தேர்தலின் போது விருப்பு வாக்குகளும் எண்ணப்படும் காரணத்தினால் வாக்கு எண்ணும் நிலையங்களிலும் கூடுதல் கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்த உள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவில் ஆசிரியர் ஒருவர் தங்கியிருந்த வீடு மற்றும் அவரது உந்துருளி மர்ம நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் ஆசிரியர் ஒருவர் தங்கியிருந்த வீடு மற்றும் அவரது உந்துருளி மர்ம நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து சக ஆசிரியர்களின் உதவியுடன் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட போதும் ஆசிரியர் தங்கியிருந்த வீடு பகுதியளவில் எரிந்துள்ளது. இதேவேளை விலையுயர்ந்த உந்துருளி பாவிக்க முடியாத வகையில் முழுமையாக எரிந்து சேதமடைந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து முள்ளியவளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிய வருகிறது.
மஹிந்த ராஜபக்ஷ அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அரசியலிலிருந்து முழுமையாக ஓய்வு பெற தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என மஹிந்த ராஜபக்ஷ தீர்மானித்துள்ள நிலையில் அவர் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவது தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில காலமாக அரசியலில் நிலவும் பாதகமான சூழல், உடல்நிலை, வயது போன்றவற்றை கருத்தில் கொண்டு அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக மஹிந்த ராஜபக்ஷவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாரம்பரிய அரசியல் மீது முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களும் இந்த முடிவிற்கு காரணமாக அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த ஆட்சியின் போது ஸ்ரீலங்காவின் பொருளாதார நெருக்கடிகளுக்கு மஹிந்த அரசாங்கமே காரணம் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ராஜபக்ஷாக்களில் எவரேனும் உகண்டாவில் பணத்தை மறைத்து வைத்துள்ளோம் என்று கூறுபவர்கள் அந்த பணத்தை நாட்டுக்கு கொண்டு வந்து வெளிநாடுகளின் கடனை அடைக்க முடியும் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
உகண்டாவில் ராஜபக்ஷக்களால் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் பணத்தை மீட்பதற்காக அரசாங்கத்திற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ராஜபக்ஷக்களில் யாரேனும் உகண்டாவில் பணத்தை மறைத்து வைத்துள்ளோம் என்று கூறினால் அந்த பணத்தை இந்த நாட்டுக்கு கொண்டு வந்து வெளிநாடுகளின் கடனை அடைக்கலாம். மேலும் அவ்வாறு பதுக்கி வைத்திருப்பதாக கூறப்படும் பணம் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டால் உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் உதவி நாட்டிற்கு தேவைப்படாது என்றும் நாமல் ராஜபக்ஷ இதன்போது தெரிவித்துள்ளார். இலங்கையில் இருந்து சீசெல்ஸ் மற்றும் உகண்டாவிற்கு விமானங்கள் மூலம் ராஜபக்ஷக்களால் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்பட்ட பணத்தை இந்த அரசாங்கத்தினால் மீள கொண்டு வர முடியுமானால் மகிழ்ச்சி அடைபவர்களில் தானும் ஒருவராக இருப்பேன் என நாமல் ராஜபக்ஷ மேலும் தெரிவித்துள்ளார்.
பொது தேர்தலில் இணைந்து போட்டியிடுவது குறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கும் தினேஷ் குணவர்த்தனவின் மக்கள் ஐக்கிய முன்னணிக்கும் இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து போட்டியிடுவது குறித்து முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையிலான மக்கள் ஐக்கிய முன்னணி கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளது. இதன்படி அவருக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்திற்கும் இடையில் முதலாவது கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கலந்துரையாடலின் போது மாகாண சபை, உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் மற்றும் பொது தேர்தல் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போதைய அரசியல் நிலவரங்கள் மற்றும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் எதிர்காலத்தில் மேலும் பல சுற்று கலந்துரையாடல்கள் இடம்பெறவுள்ளதாகவும் காரியவசம் தெரிவித்துள்ளார். எனினும் கட்சியின் கொள்கைகளை முன்னெடுப்பதற்காக மாத்திரமே புதிய கூட்டணிகள் உருவாக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொது தேர்தலுக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினால் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான நேர்காணல்கள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
35க்கும் மேற்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது.
35க்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் முன்னாள் உறுப்பினர்கள் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள் என கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இவர்களில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய அமைச்சர்களில் சுமார் 5 முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் உள்ளதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. சுமார் 10 முன்னாள் இராஜாங்க அமைச்சர்களும் சுமார் 25 முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அது மட்டுமன்றி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் குழு ஒன்று கட்சி மாறி தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் தெரிய வருகிறது. எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் நாள் இலங்கையில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேலுக்கான ஆயுத விநியோகத்தை பிரான்ஸ் நிறுத்துவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார்.
காசா போரில் பயன்படுத்தப்படும் ஆயுத விநியோகத்தை பிரான்ஸ் நிறுத்துவதாகவும் இனி ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு விநியோகம் செய்வதில்லை என்றும் பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். மேலும் காசா மீதான தாக்குதலுக்கு பிரான்ஸ் ஆயுத விற்பனை முன்னெடுக்கவில்லை என்றும் மேக்ரோன் அழுத்தமாக பதிவு செய்துள்ளார். போர் தற்போதும் தொடரும் நிலையில் காசாவில் பல ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டு வரும் நிலையில் அமெரிக்கா, ஜெர்மனி, பிரித்தானியா உள்ளிட்ட பல நாடுகள் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை ரத்து செய்யாததை அடுத்து மனித உரிமை அமைப்புகளால் விமர்சிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இதுவரை இஸ்ரேலுக்கு வெறும் உதிரி பாகங்கள் மட்டுமே பிரான்ஸ் ஏற்றுமதி செய்து வந்துள்ளதாகவும் 2022இல் 15 மில்லியன் யூரோ தொகைக்கு மட்டும் உதிரி பாகங்களை இஸ்ரேலுக்கு அனுப்பியுள்ளதாகவும் பிரான்சின் பாதுகாப்பு அமைச்சர் செபஸ்டின் லெகோர்னு வலியுறுத்தி வந்துள்ளார். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் எதுவும் பிரான்ஸ் வழங்கவில்லை என்றும் அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார். ஆனால் உதிரி பாகங்கள் விற்பனையும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பிரான்சில் வலுப்பெற்றுள்ளது. கடந்த மாதம் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனை உரிமங்களில் சிலவற்றை பிரித்தானியாவின் புதிய அரசாங்கம் ரத்து செய்துள்ளது. இந்த முடிவை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். கடந்த வாரம் இஸ்ரேலுக்கான புதிய ஆயுத ஏற்றுமதி உரிமங்களுக்கு ஜெர்மனி இடைநிறுத்தம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. காசா மீதான தாக்குதல் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இஸ்ரேல் ராணுவம் தற்போது ஹிஸ்புல்லா படைகள் மீது போர் தொடுக்க தொடங்கியுள்ள நிலையிலேயே பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ரோன் ஆயுத ஏற்றுமதி தடை குறித்து உலக நாடுகளுக்கு கோரிக்கை வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் மற்றொரு தலைவர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் அடுத்த தலைவராக கருதப்பட்ட ஹசீம் சபிதீன் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மாதம் 28ஆம் நாள் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைமையிடத்தை குறிவைத்து இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்தது.
இந்த அதிரடி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து லெபனான் மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தலைவர்கள் உட்பட 2000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நேற்று முன்னாள் அதிகாலை இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடாத்தியது. அடுக்குமாடி குடியிருப்பின் தரை தளத்தில் பாதாள அறையில் அமைந்திருந்த ஹிஸ்புல்லாவின் உளவு பிரிவு தலைமையகத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா தலைவராக இருந்த நஸ்ரல்லா ஏற்கனவே இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டிருந்த நிலையில் ஹிஸ்புல்லாவின் அடுத்த கட்ட தலைவர் என கருதப்பட்ட ஹசீம் சபிதீனை குறிவைத்து இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் ஹசீம் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் வான்வழி தாக்குதலுக்கு பின் ஹசீம் சபுதீன் இருப்பிடமோ அவரது நிலை குறித்தோ இதுவரை ஹிஸ்புல்லா எந்த தகவலும் வெளியிடவில்லை. இதன் மூலம் வான்வழி தாக்குதலில் ஹசீம் சபுதீன் கொல்லப்பட்டிருக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.